தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னிராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம் 2025வது வருடம்? Wow, super. என்னத்த மேடம் சூப்பர்? ஆஹா, சூப்பரோ சூப்பர் தான். அப்பா அடி அப்படின்னு தலைக்கு மேலே இருந்த கேதுவை ஓரங்கட்டி 12ஆம் இடத்துக்கு அமிச்சாச்சு. இதுவே பெரிய விஷயம் இல்லையா? தலைக்கு மேலே கேதுவை வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு தவித்து கொண்டிருந்த அத்துணை கன்னிராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விமோசனம். லக்னத்துல சனியோ லக்னத்துல கேது இருக்கான் பார்த்தீங்களா, அவரை மாதிரியான ஒரு சொல்ல முடியாது, அது ஒரு அலாதிக அனுபவம், வர்றவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு தலைக்கு மேல் இருந்த கேதுவை ஓரம் கட்டி அனுப்பி வைத்து ஒய்யாரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம் அப்படிதான் சொல்லணும். நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாய்ப்புகள் அனைத்தும் பெருகி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. முதல் விஷயம் டிக்கு போட்டுக்கோங்க, தொழில் விருத்தி. ரெண்டாவது விஷயம் குடும்ப விருத்தி. மூணாவது விஷயம் பண விருத்தி. நாலாவது விஷயம் சந்தோஷ விருத்தி. அஞ்சாவது விஷயம் குழந்தை விருத்தி. ஆறாவது விஷயம் பெருமை விருத்தி. ஏழாவது விஷயம் குலதெய்வம் உங்களுக்கு போறது. எட்டாவது விஷயம் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றது. ஒன்பதாவது விஷயம் ஹோட்டலுக்காக போவேன்னு அடம் பிடிக்கிறது. பத்தாவது விஷயம் பெயர் கிடைக்கிறது. இவ்வளோ விஷயமும் இயங்க போகிறது கன்னிராசினியர்களுக்கு. என்ன மேடம் சொல்றீங்க, ஏதோ அஷ்டமச்சனி நாங்க இல்லையா, இது அஷ்டமச்சனி இல்லையா, கண்டச்சனியாமா அப்படின்றாங்க, இப்படின்றாங்க, 2026 தான் வருதுன்றாங்க, பத்தாவதுக்கு வேற 4 கிரகம் 5 கிரகம் சேர்ந்து இயங்குதுன்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணுமே நடக்கல அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இனிமேதான் நடக்க போகுது. நம்ம மே மாத பலன் தான் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு 4 கிரகம் சேர்ந்து ஏதாவது இயக்கி இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதம் அதாவது ஒரு கிரகத்திற்கு நல்ல பக்கமும் இருக்கு, கெட்ட பக்கமும் இருக்கு. நல்ல பக்கம் இருக்கிறத மட்டும் நம்ம புடிச்சுக்கிட்டோம்னா நம்ம நல்லா இருக்க போறோம். கெட்ட பக்கத்தையே யோசிச்சுட்டு இருந்தா நம்ம கெட்டதா தான் ஆக போறோம். ஸோ நம்ம யோசனையை பொறுத்து சந்திரன் தான் இந்த விளையாட்டுக்கெல்லாம் காரணம். நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இப்போ நீங்க என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் மனசுன்ற இடத்துல மட்டும் தெளிவா இருந்துட்டேன்னா வேற எதுவுமே பிரச்சனை வரப்போறது இல்லை. இந்த தடவை உங்களை மனசால குழப்பி கொண்டிருந்த கேதுவே வெளில போயிட்டாரு. வேற என்ன வேணும்? பயங்கரமான கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது, கெத்து அதிகரிக்க போகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு எப்ப கெத்து வரும்? எப்ப கெத்து வரும்? எல்லாம் கிடைச்சாதானே கெத்து வரும். அப்ப இந்த தடவை எல்லாமே கிடைக்க போகுது. சூப்பரா இருக்க போகுதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. பத்தாவதுக்கு பெயர்ச்சி பலன் வேற அல்டிமேட்டா இருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு லைட்டு கொடுத்திருந்த குரு இனிமே உங்க வீட்டுக்கு கொடுக்க போறாராமா. ஸோ ரெண்டாம் வீட்டுக்கு குரு வருதல் அப்படின்றதே ஒரு மிகச்சிறந்த யோகம் தானே. எனக்கு காசு வந்தானே, வீட்டுல இருக்கவங்களுக்கு காசு வந்தா எப்படியோ காசு வரணும், அவ்வளவுதான். ஸோ இந்த இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, நான்காம் இடத்திற்கு குரு பார்வை, வேற என்ன வேணும்? போற போக்க பார்த்தா இது குரு பயிற்சி பலன் மாதிரி ஆயிட்டு போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் லேட்டா அப்படியே ஆரம்பிப்பாரு, உங்களுக்குலாம் உடனே ஆரம்பிச்சிடுவார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகுது. நீங்க இது வரைக்கும் டிலே ஆன விஷயம்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்க போகுது. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது 100க்கு 150 விழுக்காடு இருக்கு. இந்த வீட்டை மாத்துவோமா, அந்த வீட்டை மாத்துவோமா, அப்படி போவோமா, இப்படி போவோமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க போறீங்க, யோசிச்சுட்டே இருக்க போறீங்க. ஓகே, பத்தாவதுக்கு 12ஆம் இடத்தில் கேது அமர்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் விரயஸ்தானத்துல கேது இருந்தது ஒரு பயங்கரமான பிளஸ். ஏன்னா விரயம் கெட்டு போகும். ஸோ கேதுவே என்ன நெகட்டிவ் தான். நெகட்டிவான இடத்துல இருந்தா negative minus into minus plus. அப்போ விரயம் நடக்க போகிறது, கெட்டு போக போதா இருந்தாலும் இந்த 12ஆம் இடம்ன்றது காலபுருஷனுடைய 5ஆம் வீடா வேற இருக்குல்ல, அவர் தெளிவாக தான் செக் வைப்பார் நம்மளுக்கு. அப்போ அப்பாவின் உடல்நிலையை, மூத்த பையனின் உடல்நிலையை, கணவரின் உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டாயமாகத்தான் கன்னிராசி பெண்களுக்கு இருக்கிறது. கன்னிராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய மாமனார் மாமியாருடைய உடல்நிலையும் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. 4ஆம் இடம் வலுக்க போறால் நிறைய பேருக்கு வண்டி, வாகனம், நிலம், உடைமை எல்லாம் கிடைக்க போகுது. What ever it's உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல கொஞ்சம் முன்ன பின்ன வேற தசாபதிகள்லாம் வந்ததுன்னா இந்த இடத்தின் மூலமாக சில செலவுகள் வரப்போகிறது. 4ஆம் இடம் இயங்கணும். அது பிளஸ்ஸா இயங்குதா இல்ல மைனஸா இயங்குதான்றத கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும். வெறும் கோச்சார கிரகமே முடிவு பண்ணா அப்ப எல்லாருமே அம்பானியா இருக்கணும்ல. அப்ப அந்த இடத்துல யாரு முடிவு பண்றா அப்படின்னா உங்களோட ஜனனகால கால ஜாதகம் நீங்க பிறக்கும் போது என்ன வாங்கி வந்திருக்கிறீர்களோ அதுவும் சேர்ந்துதான் இயங்க போகிறது. அந்த வரிசையில் பார்த்தா 4ஆம் இடம் இயங்க போகுது, எதுபடி? கோச்சாரப்படி. அப்ப அது நல்ல விதமா கெட்ட விதமா இயங்குதுன்றதை இண்டிகேட் பண்ணக்கூடியது உங்களுடைய ஜனன கால ஜாதகம். ஒருவேளை நல்ல தசாபதிகள்லாம் நடந்ததுன்னா நிறைய பேருக்கு வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என் மீனாட்சி புண்ணியத்துல எல்லாருக்கும் நல்ல விதமாவே இயங்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். உடல் ஆரோக்கியம், சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த 4ஆம் இடத்துல வந்து குரு பார்வை கிடைக்கும் போது சுகம் வலுக்க போகிறதுங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இது வரைக்கும் டயர்டா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதிரி தூங்கறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி தவிச்சிட்டு தூங்க கூட ஒழுங்கா தூக்கம் வராம டக்கு டக்குன்னு பயந்து பயந்து எந்திரிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமே நிம்மதியா தூங்க போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை படும்போது குரு பார்வையை விருத்தி செய்யும் இல்லையா? அந்த வகையில உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. வராத சொத்துக்கள் அனைத்தும் வரப்போகுது. இதற்கான ஒரு வழிகால, இதற்கான ஒரு ஸ்டார்டிங் பீரியடாக இந்த மே மாதம் இருக்க போகிறது. கரெக்டா? இப்போ ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா ஒரு மொபைலை வாங்கினா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வியூ பண்ணணும்ல, நம்ம ரிவ்யூ பார்க்கணும், அந்த மொபைல் நல்லா இருக்கான்னு மொபைலை பத்தி ஃபர்ஸ்ட் கேட்கணும்ல, அப்புறம் தானே போய் வாங்க முடியும். அப்ப இந்த முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு நாள் இருக்கும்ல, அந்த மாதிரியான நாளாக உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விதமான சொத்து சேர்க்கைக்கான ஒரு பிள்ளையார் சுழி மாதமாக இந்த மாதம் அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகிறது. ரொம்ப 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 நல்லா இருக்குங்க கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு மாசம் அப்படின்றது எல்லா பிளானட்டரி பொசிஷனையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவோட ஹெல்த்ல ஒரு சின்ன இண்டிகேட் பண்ணுது. அம்மாவுக்கு கால் கால் சம்மந்தப்பட்டு வயிறு வயிறு சம்மந்தப்பட்டு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு த்ரோட்ல ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய தண்ணி குடிங்க. பெண்களாக இருந்தால் அது காலபுருஷனுடைய 6ஆம் வீடு, கொஞ்சம் யூரினல் ட்ராக்கு இல்லை பெண் மருத்துவரிடம் போயிட்டு வருவதற்கான இல்லை கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பார்வை விழுகிறது. ஒரு விதத்துல நன்மை, ஒரு விதத்துல கவனம். நன்மை என்ன அப்படின்னா சமுதாயத்தில் மதிப்பு ஏறப்போகிறது.
கவனம் எதுலன்னா உடல்நிலையில் கவனம். ஸோ இந்த ரெண்டும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கவனம் எப்பயுமே தான், வருஷம் ஃபுல்லாக தான் இருந்தாலும் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கவனம் என்ன, துணை அல்லது துணைவியாரிடம் பேசுகிற வார்த்தையில் கவனம். ரெண்டு பேருக்கும் வந்து பிடிச்சி விட்டுட்டு தான் வந்து சனி மற்ற வேலை பார்ப்பாரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். ஆலம்பனா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன செக்கை வச்சு சும்மா ஒரு குட்டி குட்டி சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அட போங்க மேடம், எப்பயுமே அப்படிதான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அனுபவிச்சுக்க வேண்டியதான் இந்த வருஷம், வேற வழி இல்லை. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா பிளான்ட்டுமே அப்படியே 15 தேதிக்கு அப்புறம் அப்படியே டிரான்சிட் ஆகுது. இருக்கிறத 15 நாளைக்கு ஒரு பலனும் அடுத்த 15 நாளைக்கும் 2 பலனும் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாட்கள் காரிய வெற்றி, அடுத்த 15 நாட்கள் கொஞ்சம் பேச்சிலும் ஆரோக்கியத்திலும் செயலிலும் கவனம். ஏன்னா மறதி கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எல்லாமே ஸ்லோவாக நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆனால் அதை தாண்டி பாசிட்டிவ் என்னன்னா எல்லா இடத்துலையும் உங்களுடைய பெயர் அப்படின்றது பரவக்கூடிய தன்மையாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்டு போவாங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்த ராசிநாதன் சூரியனோடு சேர்ந்து ரொம்ப நல்லா இயங்க போறார். அது காலபுருஷனுடைய முதல் வீடு. உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம வேற அங்கீகாரம் யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கே உங்களுக்குன்னு வந்து நண்பர்கள் கூடி வர போறார்கள். அவர்கள் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இருந்த எல்லா தொல்லையிலிருந்தும் வெளியில வர போறீங்க. பிரச்சனை வராம இருந்தா பரவாயில்லைங்க, வந்த பிரச்சனையில இருந்து நான் முதல்ல போகணும்ல அப்படின்னா இந்த தடவை வந்த பிரச்சனையில இருந்து போக போறீங்க. பிரச்சனை வருது, காசு வருதுலாம் ரெண்டாவது விஷயம். இருக்கிறத எப்படி நான் வந்து சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசிக்காரர்களுக்கும் நான் எடுத்தோடனே சொன்னேன், கவலைகள் தீரக்கூடிய மாதம் தான். கவலையெல்லாம் தீரப்போகுது. ஆனா சனியுடைய பார்வை, கேதுவுடைய 12ஆம் இடத்துக்கான நகர்வு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. அதுல 1க்கு 2 தடவை கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருங்க. பத்தாவதுக்கு ஒரு 4 பிளானட், அது சுக்கிரனா இருக்கட்டும், அது முதல் ஒரு 5-6 நாட்கள் புதனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ராகுவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சனியா இருக்கட்டும், எல்லாம் உங்களை தான் பாக்குறாங்க 7ஆம் பார்வையா. நீங்க சும்மா இருப்பீங்களா? இங்கிருந்து கேது வைத்து அம்பு விடுகிறீர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2ஆம் அதிபதி உச்சமா இருக்காரு சுக்கிரன் இல்லையா? சுக்கிரன் உச்சமா இருக்கும்போது நல்லதுதான். பட் ஆனா அவர் ராகுவோட சேர்ந்திருக்காரு. பத்தாவதுக்கு ராசிநாதன் கொஞ்சம் வலு இழந்து அப்படிலாம் இருக்கும்போது கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சும்மா ட்ரெஸ்ஸு வாங்குறது, இல்லை யாருக்காவது காசு கொடுக்கறது, நமக்கு செலவு பண்ணாமல் அடுத்தவர்களுக்கு செலவு செய்தல். நான் சொல்றது புரியுதா? இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் 19, 20 தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் 19, 20 தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிடும். அது மே மாதம் ஒரு 15 தேதி வரைக்கும் நீடிக்கும். ஆனால் மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நிறைய இந்த விஜிபி போகிறது, இல்லை வந்து ஏதாவது ஒரு வாட்டர் தீம் பார்க் போகிறது, இல்லை ஏதாவது ஒரு ஜூக்கு போகிறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
கேது அமுச்சு விட்டாலுமே அடுத்து எப்படி நகர போறோம், அடுத்து எப்படி லைஃப்பை லீட் பண்ண போறோன்ற மாதிரி யோசிக்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு, செய்ய வேண்டியது செய்ய விடாம போயிட்டோமேன்ற மாதிரி இந்த வெட்டி அரட்டை அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான டயத்தை வேஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் கிரகங்களும் உங்களை செய்வதற்கு தயாராக இருக்கு. நீங்க அப்படி மாஸ்டர் ஆயிட்டு அதெல்லாம் இல்லை என் வேலையத்தான் நான் பார்ப்பேன்னு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வேலைகள் நடக்கும். அப்படி இல்லை என்றால் நேர விரயம் அப்படின்றது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கதான் போகிறது. ஸோ மற்றபடி நான் சொன்ன இந்த 10 விஷயமும் எங்க போகுது, இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க படிக்கிற கன்னிராசிக்கார குழந்தைகளா இருந்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இருக்கு. அதுவும் ஆன்லைன்ல தான் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய போட்டித் தேர்வுலாம் எழுதக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பா நீங்க தான் சக்சஸ் பண்ண போறீங்க. ஒரு வேலை வாய்ப்புன்றது 100 விழுக்காடு இருக்க போகுது. ஏன்னா 12ஆம் அதிபதி உச்சமா இருக்கும்போது கண்டிப்பாக 12 இடமும் இயங்குகிறது, இந்த பக்கம் 2ஆம் இடமும் இயங்குகிறது. வேற என்ன வேணும்? கன்னிராசிக்காரங்களாம் ஒரு மாதிரி டைப்பா இருக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை 2ஆம் இடத்தையும் இயக்கி வச்சிருக்கீங்க, 12ஆம் இடத்தையும் இயக்கி வச்சிருக்கீங்க, சொல்லவா வேணும்? ஸோ சூப்பராக இருக்க போதும். கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்க போறீங்க. நிறைய பேருக்கு வேலை அப்படின்ற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. நிறைய பணத்தை ஈர்ப்பதற்கான பணத்தை நோக்கிய ஒரு பயணம் அப்படின்றது வரப்போகிறேன். 2ஆம் அதிபதி வந்து உச்சமா இருக்கும்போது ராகுவோட சேர்ந்திருக்கும் போது பணம் சம்பந்தப்பட்டு எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்க போட்டா காசு வரும், காசு வர்றதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யூஸ்வலா அதெல்லாம் யோசிக்காம இருந்த கன்னிராசிக்காரர்களா இருந்தா கூட இந்த தடவை அதை பத்திய தகவலாவே அதை பத்திய ஒரு விஷயமாவே மனசு ஃபுல்லா ஓட போகுது. வீடு, புள்ள, காசு, இந்த மூணை பத்தியுமே இந்த தடவை கன்னிராசிக்காரங்க பேசிட்டே இருக்க போறீங்க, யோசிச்சிட்டே இருக்க போறீங்க. அவங்களோட சர்ச் பார்லாம் எடுத்து பார்த்தா ஒரு நாளில் செல்வந்தராக எப்படி அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருக்க போறீங்கன்னா பாருங்களேன். அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இந்த தடவை சூரியன் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார். ஓகே, கவனம் நான் சொல்லிட்டேன். கொஞ்சம் அம்மா அப்பாவோட உடல்நிலையும் உங்களோட ஹெல்த்லையும் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஒரு 30 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் அடுத்தவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்க உழைப்பும் சரி, உங்களுடைய பணமும் சரி. நான் போனேன் சும்மா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, கடைசியில பார்த்தா என்ன க்ளீன் பண்ண வச்சுட்டான்ற மாதிரி அமைப்பெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பமாகிவிடும். அதனால விரயமானும் அது உடம்பானா என்ன, பணமானா என்ன. பணமாச்சுன்னா கொஞ்சம் வலிக்கும், உடம்பாச்சுன்னா கூட பரவாயில்ல, 2 அமிர்தாஞ்சல புடிச்சிட்டு உட்காந்துடலாம். Okay, what ever it is, இந்த வந்து விரயம் கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 50 வயது கூட இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் காரிய வெற்றிங்க, சக்சஸ்ங்க, சூப்பரான டைம் பீரியடு. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா காரியம் முடிய போகுது. எல்லா விஷயத்துலயும் ஒரு வந்து மகிழ்ச்சி கிடைக்க போகுது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, ஒரு ஜாக்பாட் கிடைக்க போகுது. சரியான இடத்துல சரியான ஆட்கள் மூலமாக ஒரு கூட்டாளி தன்மை மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகிறது. ஒரு ப்ராடக்டை இன்ட்ரோ பண்ணி அதன் மூலமா ஒரு சக்சஸ் ஆக போறீங்க. நீங்க தொடுறதெல்லாம் ஜெயிக்க போறீங்க, தொட்டதெல்லாம் வெற்றியாக போகுது இந்த வயதுக்காரர்களுக்கு.
நீங்க 60 வயதுல இருந்து 70 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை, தேவை, தேவை. யோசிச்சு தேவையில்லாம இந்த பாலை பொங்க வைக்கிறது, தேவையில்லாம டீயை பொங்க வைக்கிறது, இதெல்லாம் யோசனை எங்கேயோ இருந்து அதன் மூலமாக இயங்கக்கூடிய தன்மையை கொண்டு வந்து விட்டுடும். அதனால இந்த வயது கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானமே பிரதானம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி சும்மா போகும்போது வலிக்கி விழுகிறது, இந்த மாதிரியான சில சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு மாதம் தான், ஓகேவா? ஒரு மாதத்தை கிராஸ் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிற, மீடியால இருக்கக்கூடிய, கலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய, தரவுகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய நிறைய வழக்கறிஞர்கள், இல்லை நிறைய வாத்தியார்கள், நிறைய வந்து பால் உற்பத்தி செய்யக்கூடிய ஆட்கள், உங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான காலகட்டம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய ஆளுமை அதிகரிக்க போகிற காலகட்டமா இருக்கு. கன்னியாராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. நிறைய மான் முயல்லாம் பார்ப்பீங்க, பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை நிறைய மான் பார்க்கறது, முயல் பார்க்கறது, திருப்பதி லட்டு உங்க கையில வந்து சேர்றது, இல்லை லட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த தடவை கன்னியாராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. மறக்காம ஆனஸ்டா நடந்ததுன்னா சொல்லணும் என்கிட்ட. திருப்பதி லட்டுன்னு இல்லை, ஏதோ ஒரு லட்டு வந்து உங்க கையில வரப்போது, நீங்க சாப்பிட போறீங்க. இதெல்லாம் குரு, நான் எல்லாமே காரத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? நிறைய பேருக்கு வந்து எங்கேயாவது இருந்தா மான் முயல்லாம் பார்க்கறது, சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது முயலோட இமேஜ் பார்க்கறது, அது ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய முயல் பார்க்கறது, இதெல்லாம் சந்திரன். அப்ப அவர் இயக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கன்னியாராசிக்காரர்களுக்கு. முடியும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக லட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதுவும் அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. மிகச்சிறந்த பொருளாதார தடையிலிருந்து ஒரு நிவர்த்தியை அந்த அன்னை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாள்.